لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس. وفي آية أخرى: ولئن صبرتم لهو خير للصابرين. عن أنس بن رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم: من كف غضبه كف الله عنه عذابه، ومن حزن لسانه ستر الله عورته. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை யாருக்காக படைத்தேன் என்பதாக சொல்லும் பொழுது மூன்று விதமான தன்மை உடையவர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கின்றான். தொழுகையாளி, ஜகாத்தை கொடுக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள் என்பதாக மட்டும் சொல்லாமல் குறிப்பாக மூன்று நபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆனிலே இவர்களுக்கு தான் சொர்க்கம் படைக்கப்பட்டுள்ளது என்பதாக தெல்ல தெளிவாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்ضர்ரா வல்காதிமீன அல்கைத வல்ஆஃபீன அனின் நாஸ். முதலாம் நபர் யார் என்று பார்ப்போம் ஏனால், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ரா வல்ضர்ரா, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, சிரமத்தில் இருந்தாலும் சரி, செல்வாக்கு தன்மையில் வசதி வாய்ப்பில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் செலவழிப்பார்கள். செல்வந்தர்கள் மட்டுமல்ல, ஏழைகளாக இருந்தாலும் தன்னால் முடிந்த அளவிற்கு யார் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்விற்காக வேண்டி யார் தன்னுடைய பணங்காசுகளை செலவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ரா வல்ضர்ரா, சந்தோஷமான நிலையிலும் கவலையான நிலையிலும், இருக்கின்ற நிலையிலும் இல்லாத நிலையிலும், வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிலையிலும், சிரமப்படக்கூடிய சூழ்நிலையிலும் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்விற்காக வேண்டி யார் செலவு செய்கின்றார்களோ அவர்கள். வல் காதிமீனல் கைத, இரண்டாம் நபர் யார் என்று பார்ப்போம் ஏனால், தன்னுடைய கோபத்தை அடக்கக்கூடியவர்கள். கோபம் அவர்களுக்கு வந்துவிட்டால் தன்னுடைய கோபத்தை அடக்கக்கூடியவர்கள். முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு மூன்று விதமான விளக்கங்களை தஃசீரில் எழுதுகின்றார்கள். முதலாவது விளக்கம் இருக்கின்றது, தன்னுடைய கோபம் யாரை நோக்கி வெளிப்படுகின்றதோ அந்த நபர் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள நபராக இருக்கட்டும், தன்னால் தன்னுடைய கோபத்தை அவர்களிடத்தில் வெளிப்படுத்த இயலாத இயலாத சூழ்நிலை, அந்தஸ்தில் உயர்ந்த நபராக இருக்கலாம், அதற்காக வேண்டி தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்.
இரண்டாம் நபர் தன்னுடைய தாய் தந்தை வயதில் மூப்பவர்கள் என்பதாக எண்ணிக்கொண்டு இவரிடத்தில் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த முடியாது என்ற சூழ்நிலையில் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சில நபர்கள். மூன்றாவது நபர் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தும் கூட இறைவனுக்காக வேண்டி தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நபர். தான் யாரிடத்தில் கோபித்துக் கொள்ள வேண்டுமோ அவர் ஆட்சியாளரும் அல்ல, தன்னுடைய தாயும் அல்ல, தந்தையும் அல்ல, வயதில் மூப்பவர்களும் அல்ல. தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய கோபத்தை அங்கு வெளிப்படுத்த முடியும். இருந்தாலும் கூட தன்னை கடுத்து கட்டுப்படுத்திக் கொண்டு தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நபர். வல் காதிமீனல் கைஸ். இந்த மூன்று நபர்களை குர்ஆன் சொல்வதாக முஃபஸ்ஸிரீன்கள் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்கின்றார்கள். உண்மையாலே இந்த மூவரில் யார் சிறந்தவர் என்று பார்ப்போம் ஏனால் மூன்றாவது இருக்கிற நபர் தான் சிறந்தவர். இயலாமையின் காரணமாக, உடல் பலகீனத்தின் காரணமாக தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கக்கூடிய நபர், அவரை காட்டிலும் தன்னால் கோபத்தை வெளிப்படுத்த முடியும், தன்னுடைய கோபத்தை அங்கு காமிக்க முடியும் என்ற எல்லா வசதிகளும் இருந்தும் தன்னை இறைவனுக்காக வேண்டி யார் அடக்கிக் கொள்கின்றாரோ, அந்த கோபத்தை கட்டுப்படுத்துகின்றாரோ அவர்தான் சொர்க்கத்திற்கு தகுதியானவர் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். மூன்றாவது நபர் ஒரு ஆஃபீன அனின் நாஸ், மக்களை எல்லா நிலையிலும் மன்னித்து வாழக்கூடிய ஒரு நபர். மக்களை எல்லா நிலைகளிலும் மன்னித்து வாழக்கூடிய நபர். தனக்கு அநீதி செய்தாலும் சரி, அக்கிரமங்கள் செய்தாலும் சரி, இறைவனுக்காக வேண்டி யார் மக்களை மன்னித்து வாழ்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றேன் என்பதாக குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். ஹதீஸில் வருகின்றது, மன் கஃப கதபஹு கஃப கஃபல்லாஹு அன்ஹு அதாபஹு, யார் தன்னுடைய கோபத்தை மறைக்கின்றாரோ அடக்குகின்றாரோ அல்லாஹ் அவரை நரகத்திலிருந்து பாதுகாக்கின்றான். மன் கஃப கதபஹு சதரல்லாஹு அவ்ரதஹு என்பதாக இன்னொரு ஹதீஸில் வருகின்றது. யார் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துகின்றாரோ சதரல்லாஹு அவ்ரதஹு, அல்லாஹ் அவருடைய குறைகளை அல்லாஹ் மறைக்கின்றான். அருமையானவர்களே, கோபத்தின் மூலமாக நாம் இந்த உலகத்தில் பலதை இழந்து கொண்டிருக்கின்றோம்.
கோபம் கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அடைய அடையப்படுகின்ற எத்தனையோ பாக்கியங்களை நாம் அந்த சில வினாடிகளின் காரணமாக இழந்து கொண்டிருக்கின்றோம். உயர்வை இழக்கின்றோம். நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நமக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும், கண்ணியம் இருக்கும், உயர்வுகள் இருக்கும். அல்லது இன்னும் சில நாட்கள் நாம் அங்கு சகித்துக் கொண்டு இருந்திருந்தால் நம்முடைய பதவிகளை நாம் செய்ய வேலை செய்யக்கூடிய இடங்களில் உயர்த்துவார்கள். ஆனால் அந்த ஒரு சில வினாடிகளில் நாம் கோபித்ததின் காரணமாக இருக்கின்ற அந்த பதவியை இழந்தவர்களாக நாம் இருக்கின்றோம். கோபத்தின் காரணமாக நாம் பெறுகின்ற அந்த அந்தஸ்துகளை இழந்து வாழக்கூடிய சூழ்நிலை நாம் மாட்டிக்கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக கண்ணியத்தை நாம் இழக்கின்றோம். ஒருவர் நம்ம மீது அதிகமான கண்ணியம் வைத்திருப்பார். இந்த ஊரிலே இவர்தான் உயர்ந்த நபர், சிறந்த நபர், தொழுகையாளி, ரமலானை நோன்பு வைப்பார், அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய நபர் என்பதாக உலகத்துடைய கண்ணியம் இருக்கட்டும், மறுமையுடைய கண்ணியமாக இருக்கட்டும், கண்ணியமான பார்வையில் நம்மை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நாம் அந்த ஒரு சில வினாடிகள் அவரிடத்திலே கோபத்தின் காரணமாக, கோபமாக பேசியதின் காரணமாக நம்மை மீது இருந்த அத்தனை கண்ணியமும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். இவரை போய் நாம் கண்ணியவனாக நினைத்து விட்டோம் என்பதால், தவறாக எண்ணிவிட்டோம் என்பதால் அவர் கருதக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்பொழுது நாம் கோபிக்கின்றோமோ அங்கு உருவாகின்றது. நம்முடைய கண்ணியம் குடும்பமாக இருக்கட்டும், மஹல்லாவாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், பொதுமக்களுக்கு மத்தியிலே, மற்றவருக்கு மத்தியிலே நாம் கோபிப்பதின் காரணமாக நமக்கு இருந்த அந்த கண்ணியத்தை நாம் இழந்து விடுகின்றோம். இன்னும் சொல்ல போனால் செல்வத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருமையானே, நாம் படுகின்ற அந்த கோபத்தின் காரணமாக சொத்து செல்வங்களை யாரோ ஒரு நபர் நம்முடைய சண்டைக்கு மத்தியிலே அவர் பறித்து கொண்டு செல்கின்றார். எத்தனையோ லட்சங்களுக்கு விற்கப்படுகின்ற இடம் நம்முடைய பகைமையின் காரணமாக, அந்த கோபத்தின் காரணமாக சில ஆயிரங்களுக்கு தள்ளப்படுகின்றது, நிர்பந்தமான சூழ்நிலை விற்கப்படுகின்றது. கோடிகளுக்கு விற்கப்படுகின்ற அந்த சொத்துக்கள் நம்முடைய சண்டையின் காரணமாக லட்சங்களுக்கு விற்கப்படுகின்றது. ஆக நம்முடைய செல்வங்களை, சொத்துக்களை இழப்பதற்கு இந்த கோபம் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பதாக சொல்வார்கள். குடும்பம் இரண்டு பட்டால் அதை சிலர் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த சண்டையை பெருசாக ஆக்கிவிட்டு கோபங்களை தூண்டிவிட்டு சொத்துக்களை அவர்கள் அபகரித்துக் கொள்கின்றார்கள். இந்த நிலையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாத்திற்கும் மேலாக இறை அன்பை விட்டு தூரமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, அல்லாஹ்வுடைய வெறுப்பிற்கு நாம் ஆளாகின்றோம் கோபிப்பதன் காரணமாக.
அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத் ரிதாஹி ஃபீ ரிதல் வாலிதி சுஹ்துல்லாஹி ஃபீ சுஹ்தில் வாலிதி என்பதாக இரண்டு ஹதீஸ்கள். தாயுடைய பாதத்திற்கு கீழாக சொர்க்கம் உண்டு. அந்த சொர்க்கத்தை தாயின் மீது நாம் கோபம் கொள்வதன் காரணமாக, தாயை ஏளனமாக பேசுவதன் காரணமாக நாம் சொர்க்கத்தை இழந்து விடுகின்றோம், இறை அன்பை இழக்கின்றோம். ரிதல்லாஹி ஃபீ ரிதல் வாலிதி சுஹ்துல்லாஹி ஃபீ சுஹ்தில் வாலிதி. அல்லாஹ்வுடைய பொருத்தம் தந்தையுடைய பொருத்தத்தில் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய அதிருப்தி தந்தையுடைய அதிருப்தியில் இருக்கின்றது. நாம் தந்தையுடைய அதிருப்தியை பெற்று பெற்றுக்கொள்வதன் காரணமாக கோபத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய அந்த அதிருப்திக்கு நாம் ஆளாகின்றோம். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விட்டு, இறை பொருத்தத்தை விட்டு நாம் தூரமாக ஆகிக் கொண்டே இருக்கின்றோம். அருமையானவர்களே, கோபம் இருக்கின்றது. இன்னும் பல விஷயங்களை நாம் இழக்கின்ற எத்தனை விஷயங்கள் நாம் எடுத்து பார்ப்போம் என்றால் நம்முடைய கோபம் தான் காரணமாக இருக்கின்றது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், சிறு பிள்ளை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மகன் சிறு பிள்ளையாக இருந்த காலம் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு சில உபதேசங்கள் சொல்லித்தாருங்கள், சுருக்கமாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் அதை பின்பற்றி வாழ வேண்டும். அதிகமான உபதேசங்கள் கேட்டு பின்பற்றாமல் இருப்பதை விட சுருக்கமான உபதேசங்கள் கேட்டு அதை பின்பற்றினால் சிறந்தது. கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு சுருக்கமான உபதேசம் செய்யுங்கள், அதை நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் பின்பற்ற வேண்டும் என்பதாக கேட்கின்றார்கள். நபி சொன்ன வார்த்தை, லா தகதப், கோபப்படாதே. மீண்டும் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு உபதேசம் செய்யுங்கள் என்பதாக மீண்டும் சொல்கின்றார்கள், லா தகதப், கோபம் கொள்ளாதே. மூன்றாவது முறை கேட்கின்றார்கள், அதே போன்று சொல்கின்றார்கள், லா தகதப், கோபம் கொள்ளாதே. கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் கோபப்பட மாட்டேனே என்பார் சொல்கின்றார்கள். எனக்கு கோபம் அதிகமாக வராது யா ரசூலல்லாஹ், நான் கோபிப்பது கிடையாது என்பார் சொல்வார்கள். நபி சொல்வார்கள், இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மௌத்து வரைக்கும் நீ கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும். இன்று வராமல் இருக்கலாம், காலங்கள் போக போக சிறுபிள்ளை நீ, இத்தனை இதற்கு பின்பாக எத்தனை பருவங்களை அடைய போகின்றாய், எல்லா நிலைகளிலும் நீ கோபம் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உபதேசித்தார்கள். அருமையானே, அந்த உபதேசம் எப்படி பயனளித்தது என்று பார்ப்போம் ஏனால், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி அமைக்கின்றார்கள்.
அந்த சமயத்திலே அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாலிபர்களாக இருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா இறந்து விட்டார்கள். அதற்கு பின்பதாக முஆவியாவுடைய ஆட்சி அமைக்கப்படு அமைக்கப்ப அமைக்கப்பட போகின்றது. முஆவியா அப்துல்லாவை அழைக்கவில்லை. ஆட்சி அமைப்பதற்காக அப்துல்லாவை அவர்கள் அழைக்கவில்லை. அப்துல்லாவும் செல்லாமல் வீட்டிலே இருக்கின்றார்கள். அரபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முஆவியாவுடைய சபைக்கு செல்லும்படியாக தன்னுடைய சகோதரன் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஏவுகின்றார்கள். அப்துல்லா பின் உமர் அவர்களே, நீங்கள் அந்த முஆவியாவுடைய சபைக்கு செல்ல வேண்டும் என்பதாக பணிக்கின்றார்கள். சகோதரி அவர்களே, எனக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை, ஆட்சி அமையப் போகின்றது, ஆட்சி அவர் ஏற்கப் போகின்றார், ஆனால் எனக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை, நான் எப்படி செல்வது என்பதாக ஆட்சேபனை தெரிவிக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஹப்ஸா அவர்கள் சொன்ன வார்த்தை, நீங்கள் நபியுடைய சஹாபியாக இருக்கின்றீர்கள், முஆவியுடைய ஆட்சிக்கு நீங்கள் செல்லவில்லை என்றால் தங்களுக்கு அழைப்பு இல்லை, ஆனாலும் கூட நீங்கள் சென்றே ஆக வேண்டும். அப்படி செல்லவில்லை என்றால் உங்களுக்கு பின்பதாக உங்களுக்கு பின்னால் ஒரு தனி கூட்டம் ஜமாத் சேர்ந்துவிடும். முஆவியாவை எதிர்ப்பதற்காக வேண்டி அந்த கூட்டத்திற்கு நீங்கள் தான் தலைமை தாங்க வேண்டும். இந்த சூழ்நிலை வேண்டுமா? இப்படி ஒரு சூழ்நிலை அமையக்கூடாது. சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உங்க உங்களுடைய கோபத்தை விட்டுவிடுங்கள், அந்த சபைக்கு செல்லுங்கள் என்பதாக ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நபியுடைய மனைவி, அவர்கள் ஆலோசனை தருகின்றார்கள். அப்துல்லா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செல்கின்றார்கள். உள்ளே நுழையும் பொழுது முஆவியா அவர் வருவதை பார்த்துவிட்டு தன்னுடைய அந்த பதவியேற்கக்கூடிய விழாவிலே குத்துபாவிலே சொல்கின்றார், யார் வேண்டுமானாலும் வரட்டும், ஒரு கை பார்த்து விடலாம், என்னுடைய ஆட்சியை என்னுடைய பதவியை யார் எதிர்க்கின்றாரோ தன்னுடைய அந்தஸ்தை தன்னுடைய கொம்பை அவர் காட்டட்டும். தமிழில் சொல்வார்கள் அல்லவா, நீ என்ன பெரிய கொம்பனா என்பதாக சொல்கின்றார்கள். தன்னுடைய கொம்பை அவர் காட்டட்டும் என்பதாக. முஆவியாவிற்கு கோபம் வருகின்றது. ஆனால் சபுராக இருந்து கொள்கிறார்கள். அருகாமையிலே ஹபீப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நண்பர், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய நண்பர் சொல்கின்றார், அப்துல்லா பின் உமர் அவர்களே, உங்களை பற்றி தான் பேசுகின்றார். அப்பொழுது அமைதியாக இருக்கின்றார்கள், பொறுமை காத்து.
பிரசங்கத்தை சொல்கின்றார்கள், உன்னுடைய தந்தையை காட்டிலும் யார் எனக்கு சண்டை வருகின்றாரோ அவருடைய தந்தையை காட்டிலும் பாட்டனை காட்டிலும் நான் சிறந்தவன் என்பார் சொல்கின்றார்கள். மீண்டும் கோபம் வருகின்றது, இறைவனுக்காக பொறுத்துக் கொள்கின்றார்கள். ஹபீப் அவர்கள் சொல்கின்றார், உங்களுடைய தந்தையை பற்றி பேசுகின்றார் என்பதால் இப்படியாக ஒரு நபர் அருகாமையில் இருந்து கொண்டு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தூண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். கோபம் வரவில்லை, கோபத்தை தூண்டுகின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்ப்போம் என்றால், ஒரு நபரை பற்றி ஒரு நபர் பேசிவிட்டால் யாரை பற்றி பேசினார்களோ அந்த நபர் அமைதியாக இருப்பார். ஆனால் அருகாமையில் இருக்கிற சில நபர்கள் தூண்டி விடுவார்கள், உங்களுடைய கண்ணியத்தை அவர் குலைத்து விட்டார் பாருங்கள், உங்களுக்கு தர வேண்டிய அந்தஸ்தை அவர் தரவில்லை, நீங்கள் என்ன சும்மா இருக்கின்றீர்களா கேட்பார்கள். இப்படியாக தூண்டுதலின் பெயரிலே அதிகமான கோபங்கள் நிகழ்கின்றது. ஹபீப் அவர்கள் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தூண்டுகின்றார்கள். கடைசி கட்டமாக அரபிகள் எல்லாம் முட்டுக்கால் போட்டு அமர்ந்திருப்பார்கள், கால்களை கட்டிக்கொண்டு தலப்பாய்கள் அணிந்திருப்பார்கள், அந்த துணியை மூலமாக கட்டியிருப்பார்கள். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த துணியை கலத்தி விட்டு எழுந்திருக்க முற்படுகின்றார்கள். நபி சொன்ன ஹதீஸ் ஞாபகம் வருகின்றது. அமைதியாக அமர்ந்து விடுகின்றார்கள். யார் தூண்டிவிட்டால் அவர் கேட்கின்றார், என்ன கேட்கவில்லை என்பதால், இல்லை இல்லை, சொர்க்கத்தை ஆசைப்பட்டு நான் அமர்ந்து விட்டேன் என்பார் சொல்வார்கள். அப்பொழுது அந்த ஹபீப் சொல்வார், நல்ல வேளை நீங்கள் தப்பித்துக் கொண்டீர்கள் என்பார் சொல்வார். தூண்டிவிட்ட நபர் சொல்கின்றார், இப்பொழுது நீங்கள் தப்பித்துக் கொண்டீர்கள். எப்படி சாதகமாக பேசுவார்களோ, தூண்டிவிடக்கூடிய நபர்கள் எது தனக்கு சாதகமாக இருக்கின்றதோ அதை பேசுவார். அவர் சண்டையிட்டால் நீங்கள் சண்டையிட்டுதான் சரி என்பதாகும், சண்டையிடவில்லை என்றால் சண்டையிட சண்டையிடவில்லை என்றால் சரி என்பதால் பேசுவார்களோ அதே போல் பேசுகின்றார், நீங்கள் தப்பித்துக் கொண்டீர்கள், நல்ல வேளை நீங்கள் பேசவில்லை, பேசியிருந்தால் பிரச்சனை பெருசாக ஆகியிருக்கும் என்பதாக அவர் சொல்கின்றார். அருமையானவர்களே, இந்த இடத்தில் பார்ப்போம் என்றால் தூண்டுதலின் பேரில் கூட அவர்களுக்கு கோபம் வரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் லா தக்லப், கோபம் கொள்ளாதீர்கள் என்பதாக சொன்னார்கள், உபதேசம் சொன்னார்கள். அந்த உபதேசத்தின் காரணமாக சமுதாயம் இரண்டு படாமல் முஆவியா ஆட்சி சரியாக நடந்தது. சமூக மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தார்கள். இந்த காலத்தில் பார்ப்போம் என்றால் ஊராக இருக்கட்டும் நாடாக இருக்கட்டும், சொற்ப காரியங்களுக்காக வேண்டி தன்னை தான் உயர்ந்ததாக கருதி கொண்டு அல்லது பிறருடைய அந்த தூண்டுதலின் அடிப்படையில் கோபித்துக் கொண்டு வாழக்கூடிய சூழ்நிலை. இந்த கோபம் இருக்கின்றதே குடும்பத்துடைய முன்னேற்றத்தையும் கெடுத்துவிடும், நாட்டினுடைய முன்னேற்றத்தையும் கெடுத்துவிடும், மஹல்லாவுடைய முன்னேற்றத்தையும் கெடுத்துவிடும், சொத்துக்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பல உறவுகள் துண்டிப்பதற்கு இதுவே காரணமாக அமையும். கோபம் என்பது ஷைத்தானுடைய ஒரு தூண்டுதலாக இருக்கின்றது.
ஆகவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கோபம் வந்தால் ஒது செய்யுங்கள் என்பதாக. கோபம் என்பது ஒரு உஷ்ணம், ஒரு நெருப்பு என்பது போன்று. அந்த நெருப்பை நீங்கள் அணைக்க வேண்டும் என்றால் தண்ணீரை ஊற்றி ஒது செய்யுங்கள். இன்னொரு ஹதீஸ் வருகின்ற தண்ணீரை குடியுங்கள் என்பதாக. சில ஹதீஸ் இப்படி வருகின்றது, கோபம் கொண்டால் நின்றிருந்தால் அமருங்கள், அமர்ந்திருந்தால் படுத்திருந்தால் வருகின்றது. கோபம் ஷைத்தானுடைய தூண்டுதலாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட கோபத்திற்கு நாம் தூரமாக ஆகி நமக்கு மத்தியில் நாம் ஒற்றுமையாக இருந்து பல சாதனை சாதிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.